Hi friends, welcome to NadhiReva Lifestyles.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி பன்னீர் லசூனி. அது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பன்னீர் ரெசிபி வேற. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பன்னீர் லசூனி செய்ய போறோம். இந்த ரெசிபி செய்யறதுக்காக ஃபர்ஸ்ட் நம்ம வெங்காயம் தக்காளியில வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு பேன் வச்சிருக்கேன். அந்த பேன்ல தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் சீரகம் வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே 2 ஏலக்காவையும் போட்டுடலாம். சீரகம் பொரிஞ்ச உடனே 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இதை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதக்குற டைம்ல 6 பூண்டு கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி ஒரு துண்டை கட் பண்ணி வச்சிருக்கேன் பொடியா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். 10 முந்திரி பருப்பு வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். 3 தக்காளி வச்சிருக்கேன், நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பெரிய தக்காளியை எடுத்துக்கோங்க. வெங்காய தக்காளி வதங்குற டைம்ல 2 காஷ்மீரி சில்லி வச்சிருக்கேன். ரொம்ப பெரிய சில்லியா இருக்கு, அதனால 2 தான் எடுத்திருக்கேன் நான். இப்போ உங்களுக்கு சின்ன சின்ன சில்லியா இருந்ததுன்னா 4 5 போட்டுக்கோங்க. இது ரொம்ப பெரிய சில்லி, அதனால 2 காஷ்மீரி சில்லி போடுறேன். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் சில்லி பவுடர், சால்ட் தேவையான அளவு. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். 1/2 கிளாஸ் தண்ணி வச்சிருக்கேன், இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 10 மினிட்ஸ் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா பாயில் ஆகிடும். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. லிட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளுடைய வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆற விட்டுடலாம். ஆறின உடனே நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். அந்த பேன்ல தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் சீரகம் வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சியை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். கடிச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்டா இருக்கும். அரை கப் பூண்டு எடுத்திருக்கேன். அரை கப் பூண்டுன்றது ஒரு 20 பல்லு பூண்டு இருக்கும். இந்த கிரேவிக்கு கொஞ்சம் நிறைய பூண்டு ஆட் பண்ணணும். அது எல்லாத்தையும் நல்லா பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. ஸோ 20 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே காஷ்மீரி சில்லி போட்டிருக்கோம் நம்ம.
இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா காரமாக சாப்பிட்றவங்க இன்னும் 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம்ல முதல்ல நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதக்கி வச்சிருந்தோம்ல, அதை நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது பாருங்க எவ்வளோ கலரா இருக்கு பாருங்க. நம்ம காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணதுனால தான் இவ்வளோ கலரா இருக்கு. கிரேவிங்களுக்கெல்லாம் ரொம்ப கலர் வேணும். நம்ம நேச்சுரல் கலர் யூஸ் பண்ணலாம், அது காஷ்மீரி சில்லி யூஸ் பண்ணலாம். ஆர்டிஃபிஷியல் கலர்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ இந்த பேஸ்ட்டை நான் ஆட் பண்ணிக்கிறேன். மிக்சியை கழுவி அந்த தண்ணி வச்சிருந்தோம், அந்த தண்ணியும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 2 ஸ்பூன் கர்ட் வச்சிருக்கேன். இதை நல்லா பீட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் சுகர் வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மசாலா ஃப்ரை பண்ணும்போது சால்ட் ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ நீங்கள் செக் பண்ணி பாருங்க, சால்ட் கரெக்டாக இருந்தால் ஓகே, அப்படி இல்லை தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. 3 மினிட்ஸ் நல்லா கொதிச்சிச்சு நம்மளுடைய கிரேவி. இப்போ 1 ஸ்பூன் கரம் மசாலா வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி வச்சிருக்கேன். இது நல்லா லீவ்ஸ் லீவ்ஸாக இருக்கு, பொடியா இல்லை, அதனால நம்ம கையில க்ரஷ் பண்ணி போடலாம். இதை மிக்ஸ் கொடுத்துட்டு 1/4 கப் திக் மில்க் வச்சிருக்கேன். ஃப்ரெஷ் க்ரீம் இருந்ததுன்னா க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி க்ரீம் இல்லாதவங்க பாலை நல்லா சுண்ட காசணும்னா நம்ம திக்கான பால் கிடைக்கும், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது கிரேவிக்கும் நல்லா இருக்கும். இப்போ இந்த பாலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் கொதிக்கட்டும். 2 மினிட்ஸ் நல்லா கொதிச்சிச்சு. இப்போ கடைசியா 300 கிராம் பன்னீர் வச்சிருக்கேன். இந்த பன்னீரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க, லைட்டா பாயில் ஆகட்டும் இந்த பன்னீர் சாஃப்ட் ஆகிறதுக்காக. இப்போ கடைசியா 1 ஸ்பூன் பட்டர் வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சூப்பரா பன்னீர் லசூனி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வீட் பட்டர் நான் வச்சிருக்கோம் நாங்க. இதோட ரெசிபியை சீக்கிரமா உங்களுக்கு அப்லோட் பண்றோம். பாருங்க, நான் கூட எவ்வளவு சூப்பரா வந்திருக்கு பாருங்க. இது கோதுமை மாவுல தான் செஞ்சது, செம சாஃப்டா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.